அதாவதுங்க, இப்போ இந்த மாநாடு பரவாயில்லைங்க. இந்த மாநாட்டுக்கு முன்னாடியே ஒரு டைம் ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் என்ன ஆகி போச்சு, தளபதி விஜய் அவர்கள் கையில் ஒரு துண்டு சீட்டை வச்சுட்டு படிச்சுட்டு இருந்தார். படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே பேசிட்டு இருந்தார். படிச்சு படிச்சு பேசிட்டே இருந்தார். அப்புறம் இடையில வந்து அந்த படிக்காத விட்டு போட்டு அப்படியே கோர்வையாக பேசிட்டு இருந்தார். பேசிட்டு இருந்த மனுஷன் திடீர்னு அப்படியே ஸ்டாப் ஆயிட்டாரு. அப்படின்ட்டு இப்படி திரும்பிட்டாரு. அப்படியே அங்கேயே ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே அதையே படித்தார். படிச்சுட்டு திரும்பவும் பேசினார். ஸோ அந்த ஒரு சீனை மட்டும் கட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, துண்டு சீட்டு விஜய் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த அந்த ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவலில் பேசப்படலை. விஜய் வந்து துண்டு வச்ச துண்டு சீட்டை வச்சு பேசுகிறாரு அப்படின்னு பெருசாக பேசப்படலை. பட் ஆனால் இப்போ அது வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டு வருது. ஏன் என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இப்போ மாநாடு நடந்தது இல்லையா, இரண்டாவது மாநில மாநாடு டிவிக்கு வருது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் துண்டு சீட்டை கையில் வச்சு பேசியிருந்திருக்காரு. இப்போ அது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா saattai durai murugan அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இதை வச்சு உன்னால் சொந்தமாக ஒரு விஷயத்த பேச முடியலையே, துண்டு சீட்டை பயன்படுத்தி நீ எல்லாம் படிக்கிறியே, நீ எல்லாம் நாளைக்கு எப்படி நாட்டை காப்பாற்ற போற அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாரு. அதே மாதிரி T V K Vaishnavi sorry D M K Vaishnavi அதை தான் பண்றாங்க. யாரோ எழுதி கொடுத்த துண்டு சீட்டை ஒரு டைம் படிச்சு பார்க்காம மேடையில் வந்து நேரடியாக படிச்சுட்டு ஒப்பிக்கும் தளபதி விஜய் அவர்கள் கையில தமிழ்நாட்டை கொடுத்தா இந்த நாடு வழங்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை டிஎம்கே vaishnavi அவர்கள் முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த துண்டு சீட்டு பிரச்சனை தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குதுங்க. இவருக்கு யார் துண்டு சீட்டு எழுதி கொடுக்கறது, இப்படி படிங்க அப்படின்னு சொல்றது, அப்புறம் வந்து பேசும்பொழுது பார்த்து பார்த்து பேசுங்கன்னு சொல்றது, இதெல்லாம் யார் பண்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இப்போ அந்த துண்டு சீட்டை வச்சு இப்போ ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்குது. இவ்வளோ பெரிய அரசியல் நடந்துட்டு இருக்கு துண்டு சீட்டை வச்சு. துண்டு சீட்டு டிவிகே, துண்டு சீட்டு தொண்டர்கள், துண்டு சீட்டு விஜய், துண்டு சீட்டு தளபதி, தளபதி துண்டு சீட்டு. பஸ்ஸு பஸ்ஸு போகுதுன்னு வைங்க, பஸ்ஸில் வந்து எல்லாரும் வந்து தன்னோட கையில் இருக்கிற கர்ச்சீப்பு, பைய, இல்லை ஏதாச்சும் வந்து சின்னதாக ஏதாச்சும் கொப்பி தொப்பி இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருந்ததுன்னா போடுவாங்க. ஆனால் டிவிக்கு ரசிகர்கள் எதை வந்து பஸ்ஸில் வந்து சீட்டு போடுவாங்கன்னா எதை வச்சு போடுவாங்கன்னா துண்டு சீட்டை வச்சு போடுவாங்களாமா. பஸ்ஸு போகணும்னா துண்டு சீட்டை நேரம் உள்ளே போட்டு உள்ளே ஏறி போய் இடம் பிடிச்சாச்சு துண்டு சீட்டு போட்டு அப்படின்றாங்களாமா. இப்படியெல்லாம் சொல்லி டிவிகே வந்து கலாய் கலாயின்னு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த துண்டு சீட்டு தான். தளபதி விஜய் அவர்கள் யூஸ் பண்ணுற அந்த துண்டு சீட்டு தான். அவர் கம்முன்னு துண்டு சீட்டு தூக்க தூர தூக்கி போட்டு மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே பேசினாருன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி மக்களை, இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த டாபிக்களும் நன்றி, வணக்கம்.